வணக்கம், நான் உங்கள் Dr Umadhevi, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு வந்து மலர் மருந்து கொடுத்து ஒரு ரொம்ப மனசு ஸ்ட்ரெஸ் ஆயிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருந்த ஒரு டென்த் படிக்கிற பொண்ணுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அது அந்த பொண்ணே சொல்றா, அதை கேட்டுக்கலாம் வாங்க. ம் சொல்லுடா.
நான் இங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதுக்காக வந்திருந்தேன்.
ம் ம்
இப்போ வந்திருந்தப்போ உங்களை பார்த்தேன். உங்களை பார்த்து நல்லா பேசுனீங்க, ஜாலியா இருந்து பேசுனீங்க.
ம் ம் ம்
அப்புறம் வந்துட்டு திடீர்னு கொஞ்சம் கோவப்படுற மாதிரி பேசினேன். இது சின்ன விஷயம், ஏன் கோவப்படுறீங்க அந்த மாதிரிலாம் இருந்தது.
ம் ம் ம்
அப்போ நான் என்னோட பிரச்சனை எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன்.
ம் உனக்கு என்ன பிரச்சனை இருந்தது?
எனக்கு
டென்ஷன் ஆகுது ஆகணும். ஏதோ ஒன்று சொன்னாலும் உடனே டென்ஷன், ஏதோ ஒன்று எடுத்து வீசுறது,
ம் ம் ம்
ஒரு மாதிரி கை காலெல்லாம் போட்டு ம தலையில இப்படி இப்படி பண்றது, அதெல்லாம் இருந்தது.
ஆ ஆ
அப்பதான் உங்ககிட்ட வந்து சொன்னப்ப நீங்க ரொம்ப
ரொம்ப கோவப்பட்டுட்டு இருந்தா வீட்டுல.
ம்.
எதுக்கு கோவப்படுவா?
ஆமாங்க,
எது எதுக்கெல்லாம்?
எது படிக்கல கொஞ்சம் இதாக இருந்து ஸ்கூல்ல ஒரு சின்ன பிள்ளைகளோட ஒரு சின்ன பிரச்சனைனால ரொம்ப கோவம்.
ம் ம்
அதுவும் டென்த்து கிளா டென்த்தாக இருந்தப்போ அவளுக்கு வந்து படிக்கிறதுலயும் எல்லாத்துலயும் ஒரு டார்ச்சர் பண்றாங்காட்டி ஸ்கூல்ல
ஓ, ஸ்கூல்ல டீச்சர்ஸ்லாம் டார்ச்சர் பண்ணுவாங்களா?
ஆ
அந்த இதுனாலங்காட்டி அவளுக்கு ரொம்ப கோவம், எச்சா கோவம் வருது.
கோவம் வந்துடும். கோவம் தான் என்ன பண்ணுவா?
நான் பொருளெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி,
கோவம்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் என்னை நானே கிள்ளிக்குவேன், அந்த மாதிரி எல்லாம் பண்ணிப்பேன் நானு.
சரி சரி.
கையில காயம்லாம் இருக்கும், இங்க கையில எல்லாம் காயம் இருக்கும் ஸ்டெப் மாதிரி.
ஐயோ, ஆ ம் ம் சரி.
அப்போ அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப இவங்க எல்லாரும் கேட்பாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற, மென்டல் ஆயிட்டியா நீ, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க வீட்டுல.
ம் ம் ம். உனக்கு மனசுக்குள்ள எப்படி இருக்கும்?
மனசுக்குள்ள ஐ- ஐயோ இது என்னது இது இப்படி கோவமா இருக்கே, டென்ஷன் ஆகுதே, யாராச்சும் அடிக்கணுமான் இருக்கு, அந்த மாதிரிலாம் கோவம் வரும்.
ஆ ம் ஆ
அப்புறம் அழுவேன் நான் உட்கார்ந்து இப்படி இப்படி கீழே குமிஞ்சு உட்கார்ந்து நான் அழுதுட்டு இருப்பேன்.
கோவம்லாம் வந்து முடிச்ச பிறகு அதை நினைச்சு ஃபீல் பண்ணி அழுவையா?
ஆஹ் கோபத்தோட கோவம் எனக்கு பயங்கரமா கோவம் இருக்கும்.
ம் ம்
அப்ப வந்துட்டு யாராச்சும் அடிக்கணும் அந்த மாதிரி எனக்கு கோவம் வரும்.
அடிச்சிருக்காளா யாராவது?
எங்க அக்காவை அடிப்பேன் நானு.
ஐயோ, ஓ சரி சரி.
கோ- அவ என் கூட சண்டை போடுவா, அப்ப நான் அவளை அடிப்பேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் ரொம்ப கோவமா வரும். இப்ப ரொம்ப கண்ட்ரோலா இருக்கு, எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
ம் சரி, அப்பதான் வந்தேன், கோவமா இருக்குன்னு வந்தேன். அப்ப நான் உன்கிட்ட எல்லாமே கேட்டேன், கோவம் வருதா எல்லாம் கேட்டுட்டு அப்புறம் என்ன மருந்து கொடுத்தேன் உனக்கு?
உம் மலர் மருந்து கொடுத்தீங்க.
ம் சரி, ஓகே.
அது காலையில, மதியம், ஈவினிங், நைட்டு அந்த மாதிரி போட சொல்லியிருந்தீங்க நீங்க.
ம் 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 சரி, ஆ ஓகே.
அப்போ அதெல்லாம் நான் போட்டேன்.
ஆ ம் ம் இந்த மாதிரி தானே கொடுத்தேன்.
கரெக்ட் டைம்க்கு நான் எல்லாமே போட்டேன். ஆஹ் இது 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 ஆஹ் இது போட்டேன். ஆஹ் இது போட்டப்போ நல்லா இருந்துச்சு.
சரி.
அது இனிப்பாவும் நல்லாவும் இருந்துச்சு.
ம் ம்
அது நீங்க சொன்னீங்க சாப்பிட்டு கண்ணை மூடி உட்காந்து அப்படியே மென்னு சாப்பிட சொன்னீங்க.
ம் உனக்கு எத்தனை இப்ப சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு உனக்கு?
அப்ப அதே மாதிரி பண்ணா கரெக்டா இருக்கு. அது ஒரு டென் டுவெல் டேஸ் ஆச்சு. அந்த டென் டேஸா தொடர்ந்து நல்லா ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்.
சாப்பிட்ட எத்தனை நாள்ல உனக்கு அந்த கோபம்லாம் கண்ட்ரோல் ஆச்சு?
ஒரு சிக்ஸ் ஃபோர் ஃபைவ் அந்த சிக்ஸ் டேஸ் அதுக்குள்ளேயே நல்லா கண்ட்ரோல் ஆயிடுச்சு எனக்கு.
ம் கண்ட்ரோல் ஆச்சு. இப்ப மைண்ட் எல்லாம் ஃப்ரீயா இருக்கா?
ஆ நல்லா ஃப்ரீயா இருக்கு. இப்போ முந்தா நேத்து கூட சோசியல் டெஸ்ட் வச்சாங்க.
ம் ம் ம்
ஃபிஃப்டிக்கு ஃபார்ட்டி எயிட் வாங்கியிருந்தேன் அந்த மார்க்ல அதுல மார்க் வாங்கியிருந்தேன்.
வெரி குட். ஆ சரி சரி சரி. ஆ நல்லா படிக்க முடியுது உன்னால.
மிஸ்ஸே பாராட்டினாங்க. ம் படிக்க முடியுது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கு எனக்கு.
சரி. ஆ நல்ல தூக்கம்லாம் வருதா?
ஆ, தூக்கம் வருது.
இப்ப ஏதாவது தூக்கி எறிகிறியா?
இல்ல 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 இல்ல.
எங்கேயாவது சுவர்ல முட்டிக்கிறியா? இப்ப என்ன பண்றாங்க வீட்டுல?
இப்ப சொன்னபடி கேட்கறான்.
நல்லா இருக்கா?
ம்.
அமைதியாயிட்டா, காம் ஆயிட்டா.
அமைதியாயிட்டா, கொஞ்சம் அமைதியெல்லாம் ஆயிட்டு.
ம் சரி.
இது இனியும் அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாசம் நான் அப்படியே அந்த ட- இதை எடுத்தேன்னா.
இது எடுக்க எடுக்கவே நல்லா இருக்கும். ரொம்ப நாள் இது எடுக்க வேண்டியிருக்காது.
ஆ.
கோபம்லாம் கண்ட்ரோல் ஆன பிறகு அவளே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவா, நம்ம கோபம் இருக்கக்கூடாதுன்ட்டு.
ஆ.
அது அப்படியே வேலை செய்யும்.
ஆ.
நான் ஸ்டார்டிங் நம்பவே இல்லை இது சாப்பிட்டுட்டு. இது சின்ன ஆஹ் சின்ன மருந்தா இருக்கு, அதுவும் வந்துட்டு சர்க்கரை சாப்பிடுற மாதிரிதான் இருக்கு, இது எப்படிடா ஆகும்?
உம் இதெல்லாம் எப்படிடா வேலை செய்ய போகுதுன்னு நினைச்சியா? நீ கேட்ட இல்ல மருந்து கொடுக்கும்போது இதெல்லாம் எப்படிடா வேலை செய்யணும்?
ஆஹ் நான் எங்க அம்மா அப்பா, அம்மா இதெல்லாம் எதுக்குமா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன்.
சரி சரி சரி.
அப்புறம் சரி போட்டு பார்க்கலாம், அப்புறம் இல்லைன்னா அவங்க வந்து நீங்க பார்த்துட்டு அப்புறம் வந்து சொல்ல சொன்னீங்களே ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல சொன்னீங்களே, சரி பார்த்துட்டு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடலாம், ஓகேன்னு ஓகேன்னு சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி இருந்தேன்.
ம் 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 ம்
அப்புறம் வீட்டுக்கு போய் வாங்கி பார்க்கும்போது கரெக்டா இருந்தது, எல்லாமே சூப்பரா இருந்துச்சு எனக்கு, ஓகேவா இருந்தது.
ம். உங்க இப்ப உங்க கிளாஸ்மேட்ஸ்ல இந்த மாதிரிலாம் இருக்காங்களா கோவப்படுறவங்க?
எல்லாம் கொஞ்சம் பேர்ல இருக்காங்க அவங்க எல்லாருமே.
டென்ஷன் வேற என்ன கோவம் இல்லாம வேற என்ன இருக்கும் கிளாஸ்மேட்ஸ்க்குலாம்?
கிளாஸ்மேட்ஸ்க்குலாம் அவங்க எழுதும் போதுதான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பாங்க அவங்க.
ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க.
உம் நான் நான் வந்துட்டு நான் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது இதை நான் சாப்பிட்டுப்பேன்.
வே ம் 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 ம்
சாப்பிட்டு என்னன்னு கேட்டாங்க. கேட்டு இது மாதிரி மலர் மருந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் அவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
இது பாக்குறதுக்கு தாண்டா அந்த இனிப்பு உருண்டை தான் இது. ஆக்சுவலா சக்கரை இதுதான்.
ம்
இதுலதான் நம்ம மருந்து அதை இது பண்ணுவோம்.
ம்
இது ரொம்ப நல்லா வேலை செய்யும். நானே இது ஸ்டார்டிங்ல நம்பல, இது எப்படிடா வேலை செய்யும்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறைய பேர் கொடுத்து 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 பார்த்துட்டு நல்ல ரிசல்ட். உனக்கு கோவம் வருது இல்ல, உன்ன மாதிரி படிக்கிற பசங்களுக்கு வந்து பயம் நிறைய இருக்கும்.
ம்
பயம் இருக்கா? என்னென்ன மாதிரிலாம் இருக்கும் பயம் உங்க கிளாஸ்மேட்ஸ்?
ஸ்டேஜ் ஃபியர் இருந்துச்சு ஃபர்ஸ்ட்.
ஆ சரி சரி.
அதுக்கப்புறம் அது மாறிடுச்சு.
ஆ
அப்புறம் எனக்கு இப்போ கலை திருவிழா நடந்துச்சு எங்க ஸ்கூல்ல, அதுல ஸ்பீச் பேசினேன்.
ம் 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 நல்லா இருந்தது.
அப்ப கரெக்டா இருந்துச்சு எனக்கு. மார்னிங் ஸ்பீச் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி போட்டுட்டு அப்படியே அமைதியா உட்காந்துட்டு திருப்பி ரீகால் பண்ணி ரீகால் பண்ணிட்டு போனா அப்படியே ஃபுல்லு கரெக்டா பேசிட்டேன்.
ம் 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 நல்லா இருந்தது. ஃப்ரீயா இருக்கும்.
ஓகே.
இது நல்லா இருக்கும். இந்த மாதிரி கோவப்படுறவங்க, ரொம்ப பயப்படுறவங்க, இந்த பதட்டப்படுறவங்க, இல்லை அடுத்த பிள்ளைங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க. அப்புறம் இந்த வயசுல உங்களுக்கு என்ன இருக்குன்னா, ஐயோ நம்ம ரொம்ப படிக்க வேண்டியிருக்கே, இவ்வளோ படிக்கணுமா, நம்ம எப்படி எக்ஸாம் எழுத போறோம் அப்படின்ற பயம் இருக்கும்.
ம்
ஒரு பதட்டம்லாம் இருக்கும். நீங்க இப்போ எக்ஸாம் டைம் வந்துச்சுன்னா தூங்கணும்னு நினைச்சா கூட தூங்க முடியாது. நைட் எப்படியே பதட்டம், ஐயோ படிக்கணுமே படிக்கணும் பதட்டம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நல்லா இருக்கும். அப்புறம் அடுத்த பிள்ளைங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க.
ம்
அந்த பிள்ளைங்களாம் அது வச்சிருக்கேன் இது வச்சிருக்கேன் நம்மகிட்ட இல்லையே அப்புறம் அந்த பொறாமையும் அது கண்ட்ரோல் பண்ணும்.
ம்
அப்புறம் வந்து எப்ப பார்த்தா குறை சொல்லிட்டே இருக்கிறது அடுத்தவங்கள. அப்புறம் ஒரு தன்னம்பிக்கையே இல்லாம சிலர்லாம் இருப்பாங்க. அதுக்கு எல்லாமே இது நல்லா இருக்கும். அதாவது முப்பத்தெட்டு வகையான மனநிலைக்கு இந்த மருந்து இருக்கு. சூப்பரா வேலை செய்யும்.
ம் ம்
சரி, நீங்க தேவைப்பட்டா அடுத்தவங்களுக்கு சொல்லு. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா சொல்லு. இது ரொம்ப விலையும் கம்மி தானே.
ம் ஒன் ஃபிஃப்டி.
எவ்வளவு கொடுத்தீங்க இதுக்கு? ஆஹ் அவ்வளவுதான்.
ம் ம் Okay, thank you.
இதுவே எல்லா வேலையும் செய்யும். சரியா? தேங்க்யூடா. ம் நீ உன்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணதுக்கு thanks.
Okay.
இந்த மாதிரி யாராவது கஷ்டப்பட்டு இருந்தாலோ இல்லை குழந்தைங்க பெரியவங்க யாரா இருந்தாலும் இந்த மலர் மருந்தை வந்து தாராளமா கொடுக்கலாம். நீங்க உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இந்த மனசு ரொம்ப டிப்ரெஷனா இருக்காங்க, ரொம்ப கவலையில இருக்காங்க, ரொம்ப கோபம், பயம், பதட்டம், இந்த மாதிரி மனசு பிரச்சனை இருந்தா நீங்க இந்த இந்த வீடியோ உங்களை அனுப்பி வைக்கிங்க. மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான மருத்துவ குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.